என் இனிய தமிழர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, கரெக்டாக TVK கட்சியோட ஆஃபீஸ் அண்டா இருக்கோம். என் தலைக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள், அதுதான் பனையூரில் இருக்க TVK கட்சியோட தலைமை அலுவலகம். அந்த கொடி பறக்குது பாருங்கள், விஜய் ஏற்றின கொடி. தெருவே அமைதியாக இருக்குது. டைம் கரெக்டாக 10:45 ஆகுது. செம்ம சைலண்டாக இருக்குது தெருவே, சூப்பராக இருக்குது. அப்படியே பின்னாடி வந்து பீச்சு, இந்த ரோடு எண்டு வந்து பீச்சு, சூப்பராக இருக்குது. அதை பறக்குது பாருங்க கொடி, தமிழக வெற்றி கழகத்தோட கொடி. சூப்பராக இருக்குது, செம்ம சைலண்ட்டுக்கு ஏரியாவே. மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு.